ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
Sardar 2 work பண்ணும்போது ரோப் ஷாட்டுன்றது வந்து எல்லாருமே ஃபைட்டர்ஸ்லாம் பறந்து கீழே விழுகிறது. அதுக்கு மெயினாக இவர் தான் வந்து மேலே ஏறி ரோப்லாம் கட்டி 5 மணி 10 நிமிஷம் ஷார்ட் ரோப் ஷாட்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டோன்னே என்ன சவுண்டுன்னு தெரியாமல் எல்லாருமே அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு போய் பார்க்கும்போது தான் திடீர்னு
எங்கள் தொழில் அப்படி ஸ்டண்ட்டு இல்லையா, இப்போ அங்கே போய் ரோப்பு கட்டுறோம், கொஞ்சம் மிஸ் ஆச்சு இல்லை ஒரு ஏதோ ஒரு கால் ஏதோ இதில் தெரியாமல் வச்சுட்டா கூட கரணம் தப்புனா மரணம். எங்கள் ஸ்டண்ட் யூனியனை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
அடிபட்டதில் தலையில் பிளட்டு கிளாட் ஆகிடுச்சு, ரிப்பில் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு.
சமீபத்தில் இந்தியன் 2 படப்பிடிப்புலையும் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு. இப்போ நீங்கள் என்னென்ன பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் யூஸ் பண்ணி தான் பண்ணுவீங்களா அந்த ஃபைட் சீன்ஸ்லாம்?
அதுக்கு உண்டான சேஃப்டி எல்லாமே சேஃப்டி பண்ணுறவரே அவர் தான் சார். Sardar 2 ஒர்க் பண்ணும்போது கரெக்டாக ஒரு 5:10க்கு எல்லாமே நம்ம ரோப் ஷாட்டுன்றது வந்து எல்லாருமே ஃபைட்டர்ஸ்லாம் பறந்து கீழே விழுகிறது. அதுக்கு மெயினாக இவர் தான் வந்து மேலே ஏறி ரோப்லாம் கட்டி எல்லா சேஃப்டி பர்பஸும் இவர் தான் பார்த்து எங்களுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மெயினான எல்லா ஆர்டிஸ்ட்டு ஹீரோக்கும் இவர் தான் ஒரு பலமாக இருந்து எங்களுக்கு சேஃப்டி பண்ணி தரவர் திரு ஏழுமலை அண்ணா அவர்கள். அண்ணா வந்து திடீர்னு நேற்று 5:10 அளவுக்கு 5:10 மணிக்கு 5 மணி 10 நிமிஷம் ஷார்ட் ரோப் ஷாட்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. ஷார்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி எல்லாமே கொஞ்சம் பேர் வெளியில் போயிட்டாங்க. அதை அடுத்த ஷாட்டுக்கு என்னென்னு சொல்லிவிட்டு அதை டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டோன்னே என்ன சவுண்டுன்னு தெரியாமல் எல்லாருமே அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு போய் என்னாச்சு ஏதாச்சும் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் போய் பார்க்கும்போது தான் திடீர்னு அவர் மேலேருந்து தவறி கீழே விழுந்துருக்காரு. அது உடனே அவரை தூக்கிட்டு டக்குன்னு ஆம்புலன்ஸ் ஏற்றி சூர்யா ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு உடனே ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. சூர்யா சாரும் ஸ்ட்ரைட்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் பெரிய டாக்டர் எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு நல்ல ட்ரீட்மெண்ட் எல்லாருமே எல்லா டாக்டரும் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாங்க. கொடுத்து director Mithran sir, master Dilip Kumar master, இந்த மாதிரி வந்து எல்லா முக்கியமான அவங்களாம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான விஷயத்த டாக்டர்கிட்ட எல்லாத்தையும் பேசி எல்லாம் நல்லபடியாக ஆகிடும்னு சொல்லி எல்லாருமே ஒரு 10 மணி வரைக்கும் அங்கே இருந்தாங்க. 10 மணி வரைக்கும் இருந்து எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு போகும்போது திடீர்னு ஹார்ட்டு அரெஸ்ட் ஆகிடுச்சு. அரெஸ்ட் ஆகிட்டுன்னு சொன்னோடனே டாக்டர் மறுபடியும் கூப்பிட்டாங்க. மறுபடியும் பம்ப் பண்ணாங்க. கொஞ்சம் ஒர்க் ஆகுது, இருந்தாலும் சீரியஸ் கண்டிஷன் சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் அவர்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் காப்பாற்றுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டோம். மறுபடியும் ஒரு 11:30 போல் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து அவர் தவறிட்டார். அடிபட்டதில் தலையில் ப்ளட்டு கிளாட் ஆகிடுச்சு, ரிப்பில் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இறந்துட்டாருன்னு சொன்னார். ரொம்ப எங்கள் கூடயே இருக்கிறவர், எல்லாத்துக்கும் அவரது கட்டி ஹெல்ப் பண்ணுறவர், அவர் தவறிட்டாருன்னு சொன்னோன்னே எங்களால் தாங்க முடியல.
சக கலைஞர்கள் மத்தியில் திரு ஏழுமலை அவர்கள் எப்படி பழகக்கூடியவர் சார்?
சார். சக கலைஞர் கூட அதாவது எங்கள் சொந்த எல்லாத்துக்கும் எங்கள் சொந்த அண்ணன் மாதிரிங்க அவர். அவர் ஃபேமிலி. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வந்தால் எங்கள் மூஞ்ச அவர் பார்க்குறதும் அவர் மூஞ்ச பார்க்குறதும் நாங்கள் இவ்வளோ நாள் அப்படி தான் பழகிட்டுருக்கோம். ஏன்னா வீட்டில் நாங்கள் அதிகமாக இருக்கிறதோட இந்த ஸ்டென்ட்டில் வந்து அண்ணன் தம்பியாக அதிகமாக பழகிறதா நாங்கள் ரொம்ப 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 தங்கமான மனுஷன். யாரையும் கோவமாக கூட எதுவும் பேச மாட்டார். ஒரு அன்பாக பழகுறவர். இது எப்படி நடந்துச்சுன்னு ஒன்றும் இது வரைக்கும் எங்களுக்கு புரியல. ரொம்ப எங்களால் ஈடுகட்ட முடியாத இழப்பாக இருக்குது. அந்த
சமீபத்தில் இந்தியன் 2 படப்பிடிப்புலையும் இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு. இப்போ sardar 2 படத்துலையும் நடந்திருக்கு. இது எந்தெந்த மாதிரியான இதாக இருக்கும்? இப்போ நீங்கள் என்னென்ன பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் யூஸ் பண்ணி தான் பண்ணுவீங்களா அந்த ஃபைட் சீன்ஸ்லாம்? அது எப்படி சார்?
சார், ஒருத்தர் எல்லாம் மேலே ஏறுறாங்கன்னா அதுக்கு உண்டான சேஃப்டி எல்லாமே பார்த்து தான் சார் அவங்கள சேஃப்டியாக அனுப்புவோம். ஆனால் இந்த சம்பவம் இந்த ஒரு டார்க் லைட்டில் அதுக்கு உண்டான சேஃப்டி எல்லாமே சேஃப்டி பண்ணுறவரே அவர் தான் சார். சேஃப்டி பண்ணுறவர் அவர் தான் இருக்கும் போது அவர் எப்படி சேஃப்டியாக இருப்பார்ன்றது எல்லாருக்கும் ஒரு சேஃப்டி கொடுப்போம். அவரும் அந்த சேஃப்டி வச்சுருப்பார். அவரும் அது பண்ணி தான் பண்ணுவார். அது இது எப்படி நடந்துச்சுன்னே தெரியல சார். அது இது வரைக்கும் அது தடுமாறி கீழே வந்து அந்த சவுண்டு மட்டும் தான் எங்களுக்கு அந்த கேட்குதே ஒழிஞ்சு அவர் எப்படி பண்ணார் எப்படி விழுந்தாருன்றது அனலைஸே பண்ண முடியல சார் எங்களால். எனக்கு 29 வருஷம் ஆச்சு. அவருக்கு ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு 39 வருஷம் இருக்கும். அப்படியாப்பட்ட ஸ்கில் ஃபைட்ரு அவர். எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் டூப் போட்டவர், லேடிஸு டூப் அதிகமாக போட்டவர்.
பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்கெலாம் டூப் போட்டவர், ஸ்விம்மிங் பண்ணுவார், ஃபயர் ஷாட்டு பண்ணுவார், எது இருந்தாலும் தைரியமாக செய்கிற மனுஷன் அவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு இந்த சூழ்நிலை நடந்தது எங்களுக்கே வந்து ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுலேருந்து என்னால் வரவே முடியல சார். ஏன்னா எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா இருந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம், ஒன்றா உட்காந்து அடுத்த விஷயத்த பேசி அடுத்த விஷயத்த பிளான் பண்ணி எல்லாம் செய்கிறோம். ஆனால் இப்படி எங்களுக்குள்ளார ஒருத்தரை தவற விட்டுட்டோமேன்றது ரொம்ப வேதனையாக இருக்குது.
ஆத்மா சார்.
அவர் ஆத்மா நல்லபடியாக சாந்தி அடையணும். அந்த அந்த குடும்பத்துக்கு எங்கள் சங்கம் நல்லதாக எல்லாமே நல்லது பண்ணும். மேற்கொண்டு இதை பார்க்குற மற்ற சக கலைஞர் அவங்க குடும்பத்துக்கு கொஞ்சம் நல்ல ஹெல்ப் பண்ணிங்கன்னா அந்த பையனுக்கு கல்யாணத்துக்கும் அந்த பொண்ணு கல்யாணத்துக்கும் ஏதாவது ஒரு நன்மை செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார்.
சார், திரு ஏழுமலை அவர்கள் இப்போ சமீபமாக இறந்துருக்காங்கல்ல, எப்படி ஆச்சு சார் இந்த ஆக்சிடென்ட்?
அதான் அவங்க ரோப்பு கட்டிக்கிட்டு இருக்கும்போது ஆக்சிடெண்ட் ஆகி கீழே விழுந்திருக்காரு அப்படி சொன்னாங்க.
ம்
அந்த மாதிரி தான் அவர் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. அவர் நல்ல நல்ல கலைஞர், ஆனால் நல்ல ஸ்டண்ட் கலைஞர். என்கிட்டலாம் கிட்டத்தட்ட ஒரு 10 15 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்
நல்ல தம்பியும் கூட, நல்ல தம்பி. இப்போ வந்து ஆக்சிடெண்ட்டுங்கிறது வந்து கரணம் தப்புனா மரணம். எங்கள் ஸ்டண்ட் யூனியனை பொறுத்த வரைக்கும் அதுதான். என்ன இருந்தாலும் மரணங்கிறது இதை தவிர்த்திருக்கணும் அப்படின்னு தான் தோணுது. இதெல்லாம் மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவங்க குடும்பத்துக்கு எப்படி ஆறுதல் சொல்கிறதுங்கிறதே தெரில. இருந்தாலும் எங்கள் ஸ்டண்ட் யூனியன் எல்லாரையும் எங்கள் குடும்பம் மாதிரி பாதுகாக்கும். அதே மாதிரி அந்த தம்பி குடும்பத்தையும் அந்த மாதிரி பாதுகாத்துக்கும். பாதுகாத்தாலும் அவர் இல்லைங்கிறது ஒரு பெரிய மிகப்பெரிய இழப்பு தான். எந்த வேலை செஞ்சாலும் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு தான் பண்ணணுங்கிறது தான் நம்ம இதிலேருந்து தெரியுது.
உங்களை பற்றி வெளியே விசாரிக்கும் போது ரொம்ப நல்ல ஒரு கலைஞர், ரொம்ப சீனியரு, ரொம்ப சேஃப்டியாக இருப்பாங்க அப்படின்ட்டு.
ம் ஆமாம், ரொம்ப நல்லவர்.
அது எப்படி சார் அவருக்கு இப்படி ஒரு நிலைமை?
அதுதான் உண்மையிலே ரொம்ப நல்ல பையன் தான், நல்ல சீனி தான். என்கிட்ட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கான். எங்கள் தொழில் அப்படி ஸ்டண்ட்டு இல்லையா, இப்போ அங்கே போய் ரோப்பு கட்டுறோம், கொஞ்சம் மிஸ் ஆச்சு, இல்லை ஒரு ஏதோ ஒரு கால் ஏதோ இதில் தெரியாமல் வச்சுட்டா கூட விழுந்துட தானே செய்வோம்.
ம் ம் ம்
ஷார்ட் பண்ணவங்க கூட இறக்கலை. ஆனால் அந்த மாதிரி ஒரு மாதிரி கட்டும்போது இறந்துருக்காரு. ரொம்ப வருத்தமான விஷயந்தான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் நம்மளை சேஃப் பண்ணிக்கணுங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு புரியுது. எல்லா ஸ்டண்ட் கலைஞர்களுக்கும் நான் என்னோடய வேண்டுகோள், நம்ம உயிருக்கு ஆபத்து இல்லாமல் நம்ம குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி எல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும்.
சார், திரு ஏழுமலை அவர்களுக்கு கல்யாண வயசில் பொண்ணு பையன்லாம் இருக்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ஆமாம், இருக்காங்க. ஆமாம் ஆமாம்.
எப்படி சார் அவங்க குடும்பத்தை எப்படி அந்த மாதிரி இது பண்ணுறது?
இல்லை, அவர் பையன் கூட ஸ்டண்டில் தான் இருக்கார்.
ஆ
ஆமாம் இருக்கார். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
நாங்கள் பார்த்துக்குவோம். ஸ்டண்ட் யூனியன் மேக்ஸிமம் எல்லோரையும் குடும்பத்தை ஏன்னா அவர் இருக்கிற மாதிரியே தான் பார்த்துக்குவோம்.
இப்போ நீங்கள் ஒரு மூத்த கலைஞராக இப்போ வர்ற யங்ஸ்டர் சின்ன சின்ன பசங்கள்லாம் ஸ்டண்டுக்கு வராங்க, அவங்களுக்கு என்ன அட்வைஸ் சார்?
உடம்பை நல்லா பார்த்துக்கணும். போதை வஸ்தை மேக்ஸிமம் வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
நம்ம தற்காப்பு நமக்கு கண்டிப்பாக தேவை. தற்காப்பு கலைகளை நம்ம எல்லாமே கற்றுக்கணும். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நம்ம உயிரை பாதுகாக்க வேண்டியது நம்ம மட்டும்தான், வேறு யாரும் பாதுகாக்க முடியாது. அந்த உயிரை பாதுகாக்கிறதுக்கு, இறைவன் கொடுத்த உயிரை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு எடுத்துக்கணும். நமக்கு ஓகே இந்த இடத்த ஒன்றும் ஆகாதுங்கிறப்ப தான் நம்ம அதை செய்யணும். அதான் எல்லா கலைஞர்களுக்கும் என்னோடய அறிவுரை. இப்போ நாங்கள்லாம் செய்யும்போது எந்த விதமான ரோப்புக்கு இப்போ எதுவுமே கிடையாது. அடிபட்டு கடிபட்டு மண்டை உடஞ்சி இன்றைக்கி வந்து எல்லாமே சீஜில் வந்து செய்வோம். அப்போல்லாம் காரம் காரம் நேருக்கு நேர் மோதுவோம். அப்படிலாம் நாங்கள் பண்ணோம். அதெல்லாம் பண்ணி அவ்வளோ அடி வாங்குவோம். பைக்கெலாம் சும்மா ஜம்ப் பண்ணி தரையில் விழுவோம், தேய்ச்சிட்டு போவோம், கண்ணங்கள்லாம் தேய்ச்சிக்குவோம். அப்படிலாம் பண்ணோம். ஆனால் எனக்கு அந்த இது தேவையில்லை. இந்த நேரத்தில் இப்படி ஒரு ஆக்சிடென்ட்ங்கிறது தவிர்த்துருக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். சின்ன பசங்க வந்து இன்னும் நல்லா பார்த்துங்க. ஏன்னா அந்த காலத்தை விட இந்த காலத்தில் வந்து எல்லா டெக்னீஷியன் இருக்குது, எல்லாமே நம்ம கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு அது மாதிரி நீங்கள் நல்லா பண்ணணும். உடம்பை பத்திரமா வச்சுக்கணும்.
படத்தில் நடித்த நடிகர்கள், மூத்த நடிகர்கள் திரு கார்த்திகா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்க்குறாங்களாண்ணா? வந்து பேச.
நிச்சயமாக வருவாங்க, நிச்சயமாக எல்லாருமே வருவாங்க. ஏன்னா குடும்பத்தில் ஒருத்தர் தான், நிச்சயமாக எல்லோரும் வருவாங்க. ஆமாம்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.